தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். அன்று திருச்சி மாநாடு பற்றி சில தகவல்கள் சொன்னேன். அறிஞர் அண்ணா அவருடைய ஆற்றல், சரியான நேரத்தில் யாரை தனக்கு அடுத்த தலைமைக்கு தயார்படுத்தலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்த அந்த நேரத்தில் அவர் நாவலரை தேர்ந்தெடுத்தார். அதில் அவருடைய ராஜதந்திரம் உண்டு. அதன் பின்னர் காலப்போக்கிலே சூழலை உணர்ந்து கொண்டு திமுகவின் வரலாற்றை முதல் பாதி நான் எழுதுகிறேன், அடுத்த பாதியை தம்பி கருணாநிதி எழுதுவார் என்று சொல்லி தஞ்சையிலே பொதுமக்கள் மத்தியிலே சொல்லி சொல்லி சென்றார். ஆகவே அண்ணா ஒரு தீர்க்கதரிசி என்பார்கள், சிறந்த ஒரு ஆற்றலாளர். அவருடைய அறிவு, ஒரு முறை கலைஞர் அவர்கள் பம்பாயிலே நடந்த கூட்டத்தில் இருக்கும்போது சொன்னார், அவர் மட்டும் இங்கே இருப்பதற்கு பதிலாக வேறு ஒன்று செய்ய வேண்டாம், கா கா நேருவினுடைய பண்டிதர் நேருடைய பக்கத்தில் நின்று கொண்டு இந்த கதர் என்ன விலை என்று கேட்டாலே போதும், இன்றைக்கு அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருப்பார். அவருடைய அறிவுக்கு, அவர் ஆற்றலுக்கு, அழகு தமிழுக்கு, ஆங்கில பேச்சுக்கு என்றார். பம்பாயிலே செம்பூர் பகுதியில் நடந்த சிறப்பு கூட்டத்திலே கேட்ட உரை இது. அந்த அளவுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றல் மிக்கவராக இருந்தார். ஒரு முறை ஒருவர் சாரி சொன்னார். I not a lorry to carry your sorry என்று அதை ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார். ஒரு முறை சட்டமன்றத்திலே ஐக்கிய நாடு சபை U N O, United Nation of Organisation என்று சொல்வார்களே, you know, யூனோவை பற்றி ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஆளுங்கட்சி உறுப்பினர் அந்த நேரம். அப்பொழுது ஒரு குறிப்பிட்டு, நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள் யூனோவை பற்றி என்று அவர் சொல்ல, உங்களுக்கு யூனோவை பற்றியெல்லாம் என்ன தெரியும் என்று அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர் கேட்டார். அதற்கு பதில் சொன்னார் அறிஞர் அண்ணா, I know better than you know about U N O என்றார். ஆகவே ஒவ்வொரு உரையிலும் அவருடைய சொல்லாட்சி இருக்கும், ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி.
அதுபோல்தான் ஏல் பல்கலைக்கழகத்து மாணவர்கள் கேட்டார்கள், because என்ற வார்த்தை ஒரே வார்த்தை அடுத்தடுத்து வர வேண்டும், ஒரே சொல்லிலே ஒரு வாக்கியத்திலே அடுத்தடுத்து வர வேண்டும் because என்ற வார்த்தை என்று. சற்று சிரமமான கேள்வி. என்றால் because என்று இரண்டு மொழிகளை இணைப்பது, இரண்டு வாக்கியங்களை இணைப்பது தான் அந்த வார்த்தையை சொல்வார்கள். ஆனால் இது அடுத்தடுத்து வர வேண்டும் என்றால் எப்படி என்றாலும் கூட அறிஞர் அண்ணா அவர்கள் அருமையாக சொன்னார்கள், no word ending with the word because, because, because is a conjunction என்று ஒரு இலக்கண வகுப்பை நடத்தினார். அந்த அளவுக்கு அவர் ஆற்றல் மிக்கவர், அறிஞர், அறிவாளி. அதனால்தான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே லால்பகதூர் சாஸ்திரியார் இறந்த பின்னர் இந்திரா காந்தி அம்மையார் முதல் முறையாக பதவியேற்ற பொழுது, அப்பொழுது துணை ஜனாதிபதி ராஜ்யசபை தலைவராக இருக்கிறார். அறிஞர் அண்ணா அறுபத்தாறில் பேசுகிறார். லால்பகதூர் சாஸ்திரிக்கு சொல்கின்ற பொழுது அந்த அடுக்கு தொடர் அருமையாக வந்தது. I hasten to express my deep condolences for sad, sudden and sudden, sad, sudden and shock demise of late and lamented Prime Minister Lal Bahadur Shastri என்று அடுக்கு தொடரிலே அருமையாக எதுகை மோனையிலே பேசுகின்ற பொழுது எல்லாருமே அசந்து விட்டார்கள், வந்திருப்பது சாதாரணமானவர் அல்ல என்று. அந்த அளவுக்கு ஒரு அருமையான தலைமை பெற்றிருந்த காரணத்தால் தான் இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த இயக்கம் கலைஞரால் வளர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்டு இந்த இயக்கம் இன்றைக்கும் அருமையாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. நல்லது வெற்றியவர்களை நாளை சந்திப்போம்.
பண்போடு பாசத்தை தந்தாயண்ணா, பணிவோடு ஏழ்மைக்குள் வாழ்ந்தாயண்ணா. பண்போடு பாசத்தை தந்தாயண்ணா, பணிவோடு ஏழ்மைக்குள் வாழ்ந்தாயண்ணா. கண்மூடி கடலோரம் தனித்தாயண்ணா, கண்மூடி கடலோரம் தனித்தாயண்ணா. எங்கள் கண்ணீரை காணிக்கை தந்தோம் அண்ணா. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபம்.